சாலை பாதுகாப்பு மற்றும் ஹெல்மெட் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த கோவையில் 600 பைக் ஓட்டுநர்கள் கலந்து கொண்ட மாபெரும் பைக் பேரணி. சாலை பாதுகாப்பு மற்றும் ஹெல்மெட் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை கோவை மக்களிடம் ஏற்படுத்த மாபெரும் பைக் பேரணி நிகழ்வை ஆனைமலைஸ் நிறுவனம் மற்றும் உயிர் அறக்கட்டளையை இணைந்து கோயம்புத்தூர் விழா 2024இன் ஒரு அங்கமாக இன்று பைக் பேரணி நிகழ்ச்சியை நடத்தினர். கோவை வட்டார போக்குவரத்து அலுவலகம் எதிரே உள்ள PSR மைதானத்தில் இந்த பேரணி துவங்கியது. இதில் 600 பேர் தங்களது இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணிந்து கொடிசியா மைதானம் வரை நிதானமாக பேரணி சென்றனர். இளைஞர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த பேரணியை நடத்துவதற்காகவும் இளைஞர்கள் மூலம் சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சிகள் எடுத்ததற்காகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை கோவை மாநகர காவல்துறையின் ஆர்ம்ட் ரிசர்வ் பிரிவின் துணை ஆணையர் ராஜ்கண்ணா பாராட்டினார். போக்குவரத்து துறை கூடுதல் துணை ஆணையர் அசோக் குமார் பேசுகையில், வாகனங்களை வேகமாக இயக்குவதுதான் பயணத்தை இனிமையாக்கும் என்று எண்ணக்கூடாது. அதை நிதானமாக இயக்கினாலும் அந்த பயணத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க முடியும் என்றார். இளைஞர்கள் சாலைகளில் செல்லும் பொழுது பொறுப்புடன் வாகனத்தை இயக்கி அவர்களுக்கும் பிறருக்கும் பாதுகாப்பான சூழலை சாலைகளில் ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.